நிறைய மனிதர்கள் உடம்புக்கு சிகிச்சை செய்கிறாங்க, உள்ளத்துக்கு சிகிச்சை செய்வது இல்லை. உடல் நோய்வாய்ப்படுவதை போன்று உள்ளம் நோய்வாய்ப்படுகிறது. உடலுக்குரிய நோய்கள் அது வலிகளாக வெளிப்படும். இப்ப காய்ச்சல் சூடா விளங்குது, உடம்பெல்லாம் அப்படியே வருத்தம் தெரியுது. சளி வந்தா தும்முறம், இரும்புறம், மூக்கால வடியுது, தலை வருத்தம். இது உடம்புல நோய் இருக்குது என்பது வலிகளாக வெளிப்படுவதை போன்று உள்ளத்தினுடைய இந்த நோய் பாவங்களாக வெளிப்படும். உள்ளத்துல நோய்கள் எப்படி வெளிப்படும்? உள்ளத்துக்கு நோய் இருக்குது என்றால் நாங்க பாவம் அதிகமா செய்கிறோம் என்றால் பாவம் தான் உள்ளத்தில நோயினுடைய அறிகுறி. உடலினுடைய நோய்கள் வலிகளாக வெளிப்படுவதை போன்று உள்ளத்தினுடைய நோய்கள் பாவங்களாக வெளிப்படுகின்றன. அப்ப இந்த பாவங்கள் மனிதனை நிம்மதியா இருக்க கூடாது, மனிதனுடைய வாழ்க்கையை சீரழித்து விடும், கடைசியில் நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு மனிதனை அழிவை நோக்கி கொண்டு போற நிறைய விடயங்களை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பாவங்களில் சில பாவங்கள் அதே மாதிரி அது அவன் அழிக்கிற அடையாளங்களாக இருக்கும்னு சொன்னாங்க. அந்த அடையாளங்கள் அது பெரும்பாலும் உடலோடு சம்பந்தப்பட்டது அல்ல, ஆன்மாவோடு உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இங்கிருந்து தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது உலகத்தினுடைய அழிவு, கியாமத்தினால் அது வருவதற்கான அறிகுறிகள், அல்லது நாளை மறுமையில் மனிதன் அழிந்து போறது, அதே மாதிரி இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் அழிந்து போனார்கள். இந்த விடயங்களை எல்லாம் தாண்டி நானும் நீங்களும் வெற்றியை நோக்கி போறோமா அல்லது அழிவை நோக்கி போறோமா? எங்கட வாழ்க்கையில் அழிவு தெரிகிறதா, அழிவினுடைய அடையாளங்கள் தெரிகிறதா, அல்லது வெற்றியினுடைய அடையாளங்கள் தெரிகிறதா? நாங்க யோசிக்கணும்.